அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. சூரிய திசை. மனிதனுக்கு சூரிய திசை ஆரம்பித்து விட்டது என்று சொன்னார். எப்பயுமே சுக்கிர திசையில் பிறந்தவர்களுக்கு சூரிய திசை வந்து இளமையில் வந்துடும். இப்போ இந்த சூரிய திசை என்ன செய்யும்? சூரிய திசை ஒரு ஒரு ஒருத்தருக்கு பிறந்திருக்கு அப்படின்னா, சூரிய திசை என்பது பகலில் பிறந்தால், பகலில் பிறந்து சூரிய திசை ஓடினால் தகப்பனுக்கு அரிட்டம். பகலில் பிறந்து சூரிய திசை ஓடிச்சுன்னா தகப்பனுக்கு அரிட்டம் தான், இறப்பு இறப்பு. அதுக்கு அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரிய திசை ஓடும்போது சூரியன் இருக்கின்ற இடத்தை வந்து நீங்கள் எந்த வித மறைவு ஒளிவுகள் பண்ணினாலும் அதை காட்டி கொடுத்துரும். சூரியன் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு எரிஞ்சிகிட்ருக்கும். நம்ம முகத்தை மூடிக்கிட்டு போனாலும் சரி, குனிஞ்சிட்டு போனாலும் சரி, உங்களை காட்டி கொடுத்துரும். அப்போ சூரிய திசை வந்து ஒரு மனிதனுக்கு ஓடும்போது நீங்கள் எதையும் மறைத்து ஜெயிக்க முடியாது. கான்டென்ட் என்று சொல்லக்கூடிய ரகசியத்தை சூரியன் வைத்து கொள்ள விடமாட்டார். அப்போ சூரிய திசை ஓடும்போது சூரிய திசை என்று சொல்லக்கூடிய ஒன்று, சூரிய திசைக்கு பொதுவான கருத்துக்களை சொல்லிடுறேன். சூரிய திசை ஓடும்போது எப்பயுமே சூரிய திசையில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு தாய் வழி பாட்டி, தாய் வழி பாட்டினா தாயோடைய அம்மா ஆகாது. இந்த கர்மா என்ன செய்யும் அப்படின்னா, சூரிய திசை ஓடும்போது தாய் வழி பாட்டி என்ன செய்யும், ஓரத்தில் உட்காந்துட்டு ஒரு இருக்கும். அது கர்மா தானே. ஒவ்வொரு கிரகத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கர்மா இருக்கிறது. அப்போ சூரிய திசை ஓடும்போது கேது என்று சொல்லக்கூடிய தாய் வழி அம்மா, தாயை பெத்தவ, இது சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கும் பொருந்தும். அப்போ முதல்ல வந்து சூரிய திசை சூரிய திசையோ சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ பிறந்தவர்கள் தாயுடைய அம்மா தாயுடைய அம்மாவுடைய வளர்ப்பில் வளரக்கூடாது, உறுதியாக வளரக்கூடாது.
வளர்ந்தால் அந்த குழந்தை விசேஷமாக இருக்கிறது. இதனால் பரிச்சித்து பாருங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு அம்மா வழி அம்மாவுடைய அம்மா ஆகாது. அதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னான்னா பீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஓரத்தில் தலைமாட்டில் பேராண்டி பேர பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து என்ன சொன்னான்னா மெல்ட்டாகி உட்காந்துரும். மெல்ட்டாகி உட்காந்து சொன்னால் உங்களுடைய வளர்ச்சியை பார்க்காது. உங்களுடைய வளர்ச்சி இல்லை என்று சொன்னால் அதற்கு ஆயுள் நூ நூறு வயசு வரைக்கும் இருக்கும். நீங்கள் அதை மீறி வந்து அந்த இடத்தை விட்டு தள்ளி போய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோ சூரிய திசை ஓடிக்கொண்டு இருப்பவர்களோ தள்ளி போயிட்டேங்க அப்படின்னு வைங்க, கிளவி மண்டையை போட்டுரும். ஒரு பொருள் வந்து ஒவ்வொரு திசைக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒன்று கெடு கெடுப்பதற்கு பய இயற்கை கொடுத்திருக்கிறது. அதை நீங்கள் யாரும் மாற்ற முடியாது. அப்போ பகலில் பிறந்தவனுக்கு தகப்பன் அரிட்டந்தான், சூரிய திசை ஓடிடுச்சுன்னா. இல்லை தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா பிரிஞ்சு போயிடுவார். தகப்பன் பிரிஞ்சு போயிடுவார். ஒன்று உயிரெடுத்துருவான், இல்லைன்னா பிரிஞ்சு போயிடுவான், இவ்வளோதான். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சூரிய திசை ஓடும்போது எதையுமே மறைக்க முடியாது. எந்த ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனும் தன்னை வந்து முக்காடு போட்டு வந்து அவன் வந்து என்ன சொன்னால் ஜெயிக்கவே முடியாது. ஃப்ராங்காக இருந்துரு, ஜென்டில்மேனாக இருந்துரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டு நீ வெளிச்சத்தை உட்காந்துட்டு எந்த தப்பு பண்ணாலும் நீ மாட்டிடுவ, மாட்டி விட்டுருவ, மாட்டி விட்டுருவான். அப்போ இரவில் பிறந்து சூரியன் திசை ஓடினால் தகப்பனை பாதிக்க, தகப்பனார் தைரியமாக இருக்கலாம். பாட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து என்ன சொன்னால் அம்மாவை பற்றி இருந்தால் அடிபடும், அது உறுதி, அதில் மாற்றம் கிடையாது. அப்போ சூரிய திசை யாருக்கு ஓடினாலும் கேது எங்கே இருக்குன்று பாருங்கள், அந்த இடம் கெடுத்து கொண்டே இருக்கும். சூரிய திசை ஓடும்போது சூ சூரிய திசையோ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனோ சூரிய திசை ஓடுகின்றவர்களோ கேதுவால் கெடுக்கப்படுவார். அந்த கேது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த மாட்டி தள்ளி விட்டுட்டு போயிடும்.
இது எல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்டதில்லை, தெரியாத உண்மைகள், தெரியாத உண்மைகள். அப்போ பகலில் பிறந்தால் தகப்பனுக்கு மைனஸ் பண்ணக்கூடியது சூரிய திசை. இரவில் பிறந்து சூரிய திசை ஓடினால் தகப்பனை ஒன்றும் செய்யாது. சில ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க, சூரிய திசை ஓடுது, நீங்கள் வந்து அப்பாவை கவனமாக பார்த்துக்கணும். பகலில் பிறந்தால் தகப்பன் வந்து மாட்டிடுவார், இரவில் பிறந்தால் அந்த குழந்தை பிறந்தால் தகப்பன் மாட்ட மாட்டார். இதுக்கு நூறு பெர்சன்ட் உத்தரவாதம் கொடுக்கலாம். சரி, வயதானவர்களாக இருந்தால் கொஞ்சம் பிணிபீடைகள் வரும், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்ல, ஒரு திசை திசைக்கு வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது உண்டு. ஜென்ரல் ப்ரிடிக்ஷனுக்கு அப்புறம்தான் உள்ளார்ந்து அவர் யார் சாரம் வாங்கியிருக்காரு, எங்கே உட்காந்துருக்காரு, எப்படி அப்படின்னு. எப்போ சூரிய திசை ஓடும், சூரிய திசை ஓடுகின்றதோ அப்போ வந்து நீங்கள் சுக்கிர புத்தியில் கவனமாக இருக்கணும். சூரிய திசை ஓடும்போது சுக்கிர புத்தி, சுக்கிரனுடைய புத்தி சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன் ஒன்பதாவது புத்தியாக வரும். கடை கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிச்சு எடுத்துரும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து சூரியன் நேசமாகும். அப்போ சூரிய திசையில் சுக்கிர புத்தியில் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஒரு வருஷமாக என்னமோ நினைக்கிறேன், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, பெண்களிடம் கவனமாக இருக்கணும். சூரிய திசை ஓடும்போது யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, பாலுணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் மாட்டுவீங்க. மறைமுகமாக மாட்டுவீங்க, இல்லைன்னா நேரடியாக மாட்டுவீங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா, நீங்கள் எந்த இடத்தில் நீசமாகிறீர்களோ அந்த இடத்துக்கு உண்டான கிரக புத்தி அந்தரங்கள் வரும்போது உங்களை வந்து சும்மாலாம் வச்சிருக்காது. அதனால் சூரிய திசை ஓடும்போது சுக்கிர புத்தியில் கவனமாக இருக்கணும். அந்த ஆறு ஆண்டுகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கல்யாணம் முடித்தவர்கள் ஜென்டில்மேன் ஆயிருங்க. கல்யாணம் முடிக்காதவர்கள் ஒழுக்கத்தை உட்காந்து முன்னுரிமை கொடுத்துருங்க. என்ன செஞ்சிரும் அப்படின்னா உங்களை லாக் பண்ணி விட்டுரும். ஏன்னா சூரியனுக்கு எதிரி யார் என்று சொன்னால் அந்த புற கிரகமாகிய சுக்கிரன் தான். சூரியன் அப்படின்னு ஒரு ஒரு கிரகத்தை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற இடத்துல அவர் வீழ மாட்டார். ஏன்னா அந்த புறத்தில் போய் வீழ்ந்துருவார். அந்த புறம் என்பது எங்கே? சுக்கிரன் வீடு. சுக்கிரன் வீடு அதுவும் துலாத்தில் தான் மெயினாக விழுவார். ஏன்னா அங்கே தான் அவர் நீசமாகிறார். அப்போ ஒவ்வொரு மனிதனும் என்ன சொன்னான்னா, சூரிய திசை ஓடும்போது சூரிய திசை வந்துருச்சா, இரவில் பிறந்தால் தகப்பனை பற்றி பயப்பட வேண்டாம். பகலில் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா தகப்பனை பற்றி நீங்கள் பயந்து தான் ஆகணும்.
அல்லது தகப்பனாரோ தகப்பனார்ட்டேருந்து பிரிஞ்சு தள்ளி தள்ளி போயிடணும். தள்ளி போயிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆஃப் இருக்கும். ரெண்டு பேரும் முகத்துக்கு முகம் பார்த்தீங்கன்னா பகலில் பிறந்திருந்தால், இரவில் பிறந்திருந்தாலும் என்ன சொன்னால் பாதிக்காது. ஏன்னா இரவுக்கு தகப்பன் யாருன்னா சனி. அப்போ இரவுக்கு தகப்பன் வந்து அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரிய திசை ஓடுகிறது. அப்போ சூரிய திசை ஓடும்போது என்ன செய்யும்? இரவில் பிறந்திருந்தால் தொழில் பாதிக்கும். பகலில் பிறந்த சூரிய திசை வேணால் தகப்பனுக்கு பாதிப்பு. இரவில் பிறந்த சூரிய திசை ஓடினால் ச தொழில் பாதிக்கும். தொழிலில் பிரச்சனை வராமல் இருந்து கொள்ள வேண்டும். சூரிய திசை ஓடுது, சஸ்பெண்ட் ஆயிரும், பிரச்சனை ஆயிரும். தொழிலில் ஏதாவது இந்த கரப்ஷனை கொண்டாந்து விட்டுருவான். ஏன்னா இவன் வந்து என்ன சொல்கிறான், சூரிய திசையில் போய் சூரிய திசை ஓடிக்கொண்டு இருக்கிறது, ஆனால் வந்து இரவில் பிறந்திருக்கான். அப்போ சனி பாதகம் பண்ணி விட்டுரும். சனி உறுதியாக பாதகம் பண்ணி விட்டுரும். அதில் எந்த வித மாற்றம் கருத்துமே கிடையாது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் வந்து இப்படி ஒரு கணக்கு இருக்கிறது. சூரிய திசை ஓடும்போது என்ன செய்யணும்னா பக்தி மார்க்கத்துக்கு வந்து விடுங்க. டெய்லி விநாயகர் கோயிலுக்கு போங்க, அருகம்புல் வைங்க, சாமி கும்பிடுங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து அதை ரொட்டேஷனாக பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிகிட்டே இருந்து பக்தி மார்க்கத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா இரவில் வந்து என்ன செய்யணும்னா காவி வேஷ்டி கட்டிட்டு படுங்க. தோஷம் போ பகலில் நீங்கள் கட்ட வேண்டாம். இரவில் வந்து காவி வேஷ்டி கட்டிட்டு படுக்கணும் சூரிய திசை ஓடுச்சுன்னா. அதே சமயத்தில் எக்காரணத்தை கொண்டும் சூரிய திசை ஓடும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் தாய் வழி பாட்டி என்று சொல்லக்கூடிய அம்மாவுடைய அம்மா ஓரத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் உங்களுக்கு விருத்தி கிடையாது. அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. இதற்கு வந்து ரெமிடிஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கல்லுக்குத்தி எனக்கு அது உட்காந்துருக்கும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறேன்னா வந்து எப்பயுமே ஒரு மனிதன் வந்து விட்டளிக்கக்கூடிய விட்டு ஒழிக்க முடியவில்லை என்று சொன்னால் என்ன சம்பந்தம் இருக்கும்? பொருளாதார சம்பந்தம் இருக்கும். இல்லைன்னா அதுக்கு ஒரு ஏதோ ஒரு பிடிமானம் வந்து நம்ம குடும்பத்தோடு அதுக்கு ஒரு பிடிமானம் இருக்கும். நம்ம வந்து தர்ம சங்கடமான நிலைமையில் இருப்போம். இதை வெட்ட வெளிச்சம் எல்லா கிரகத்துக்குமே சொல்லலாம். எல்லா திசைக்குமே ஒரு பாதிப்புங்கிறது உண்டு. எல்லா திசைக்குமே பாதிப்பு என்பது வந்து அதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதில் அதை வந்து அது ஒரு ஒரு நாளைக்கு வந்து விரிவாக நம்ம வந்து விளக்கமாக பேசுவோம். இன்றைக்கி இந்த சூரிய திசை சார்ந்த விஷயத்திற்கு இந்த இந்த கண்டென்ட்ஸு சூரிய திசை நடக்கும்போது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பெண் விவகாரத்தில் தயவுசெய்து யாரும் அது சார்ந்த விஷயத்தில் மனதில் வந்து அந்த காமம் என்று சொல்லக்கூடிய அந்தப்புற சிந்தனை, ரகசிய ரகசியமான நட்பு, அந்த நேரத்தில் தான் உங்களை வந்து என்ன சொன்னால் தூண்டி விடுறதுக்கு ஒன்று வந்து நிற்கும். ஏன்னா நீங்கள் எதால எதுலையாச்சும் அவமானப்படணும் இல்லையா? சூரியன் வந்து சுக்கிரன் வீட்டில் நீசமாகிறதுனால அங்கே வா வாங்க நான் உயிரை வந்து உங்கள் மேலே வச்சுருக்கேன்னு ஒரு ஒரு யாராவது ஒருத்தர் சொல்லி வருவாங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால், பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண், இதை இதை வச்சு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் கெடுப்பான். ரெண்டாவது ஞானம், ஞானம் வேணும். சூரிய திசை, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சூரிய திசை ஓடினாலும் ஞானக்காரனாகிய கேதுவிடம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்து அந்த க அதை கரையை கடக்கணும். கரையை கடந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே சூரிய திசை ஓடும்போது நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் வெள்ளருக்கஞ்செடி ஒன்று நட்டுருங்க. எங்கேயாவது ஒரு வெள்ளருக்கஞ்செடி வந்து நட்டு பராமரித்து வாங்க. ஏன்னா சூரியனுடைய விருட்சம் வெள்ளருக்கு. அதை ஊ தண்ணீர் ஊற்ற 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 என்ன சொன்னோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் அந்த தோஷங்கள் வந்து கண்டிப்பாக போகும். அப்போ சூரிய தோசை என்பது ஒரு சுக்கிரனாலும் கேதுவாலும் கெடுக்கக்கூடியது. சுக்கிரனால் கெடுக்கக்கூடியது, கேதுவால் கெடுக்கக்கூடியது. இரவில் பிறந்தால் சனியால் கெடுக்கக்கூடியது. பகலில் பிறந்தால் சூரியனே கெடுப்பார், தந்தையை கெடுப்பார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக சூரிய திசையில் கவனமாக இருக்கணும். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சிவன் கோயிலுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் நாள் என்ன சொன்னான்னா நாலரை டு ஆறு ராகு காலத்தில் போய் நந்திக்கு நந்தி நந்தியுடைய த கொம் கொம்புக்கு ஊடாலிருந்து சிவனை பார்க்கணும். பார்த்து கர்மாவை ஐயா விட்டுறாதீங்க, உங்கள் திசை ஓடுது, உங்கள் திசை ஓடுதியா, கர்மாவை வந்து இழுத்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி கேட்கணும். அப்படி மன்றாடி கேட்கும்போது தான் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து எப்பயுமே பாதிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் வந்து ஒரு கிரகம் பாதகம் என்பது உண்டு. அதை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ரேட்டிவேஷன் பண்ணுறது என்ன சொன்னால் வழிபாடு பண்ணி வந்து தலை கவிழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதனால் சூரிய திசைக்கு பரிகாரம் வெள்ளருக்கஞ்செடி நட்டு பராமரிப்பது தான். வெள்ளருக்கஞ்செடி நட்டு பராமரிப்பது தான். ரெண்டாவது வந்து அதை லைட்டு போட்டு காமிக்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை காமிச்சிரும். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா எப்பயுமே ஜென்டில்மேனாக இருங்க. இல்லைன்னா அசிங்கத்தை பெண் மூலமாக உருவாக்கக்கூடிய வந்து சந்தர்ப்பம் ஒன்று வரும். தொழில் மூலமாக சனி மூலமாக ஒரு பிரச்சனை வரும். இரவில் பிறந்திருந்தால், பகலில் போய் பிறந்திருந்தால் வந்து சுக்கிரனால் பிரச்சனை வரும், கேதுவாலும் பிரச்சனை வரும். இதில் கவனமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.